வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ காணொலி எதுக்குன்னா, நம்ம Villupuram மாவட்டம் செஞ்சி தாலுக்காவில் இருக்கிற செஞ்சிக்கோட்டை ராஜாவோட கோட்டைக்கு தான் இப்போ இந்த வீடியோ விலாகு. இதில் பார்த்தீங்கன்னா நுழைவு கட்டணம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த நபர்களுக்கு வந்து 20 ரூபாயும், மற்ற நாட்டை சேர்ந்தவர்களுக்கு 300 ரூபாயும் இதில் வந்து நுழைவு கட்டணமாக வசூலிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற நுழைவு வாயிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வடியா குளம் ஒன்று இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம் மாதிரி ஒரு குடோன் இருக்குது. சுற்றி இப்போது அதுக்கான பராமரிப்புகளும் நடந்துகிட்ருக்குது. இந்த குளத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நாங்கள் அந்த இடத்துக்கு போகலை. இதில் ஒவ்வொரு வர காணொலியிலையும் அதுக்கான இடத்துக்கான விவரங்களையும் அதுக்கான செய்திகளையும் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. நான் வீடியோவிலே காட்டுறேன். அது உங்களுக்கு சரியாக உங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பில்லை. இருந்தாலும் படிக்க முடிஞ்சவங்க வீடியோவை ஸ்டாப் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தானிய குடோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எப்படி தானியம் கொட்டி வச்சாங்களா, இல்லை எதுக்காக இவ்வளோ பெரிய குடோனு அப்படின்றது தெரியல. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது வந்து காங்கிரீட் அப்படின்ற ஒரு மெத்தடே யூஸ் பண்ணலை. அப்படியே வளைவு இது மாதிரி கட்டி செங்கல் மூலியமாகவே மேலே ரூப்பை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அது தெரியுதுங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம போகணும். அதான் ராஜா கோட்டையோட உச்சி. இதில் வந்து இப்போ முக்கியமான இடம்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெடிமருந்து கிடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போனால் உள்ளே அதில் காட்டுறேன் பாருங்கள், வாங்க பார்க்கலாம். அது வரைக்கும் பார்த்தீங்களா, மற்ற எந்த வழியுமே இதுக்கு இல்லை, இது மட்டும்தான். இதில் எப்படி வெடிமருந்து போட்டு ஸ்டாக் வச்சு அதில் அவங்க எடுக்கிறாங்கன்றது நமக்கு தெரியல. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கல் அமைச்சு அதுக்கான மற்ற எது தீப்பட்டாலும் அது வெடியாமல் இருக்கிறதுக்கு பெரிய பெரிய கல் வச்சு அதை கட்டடமாக கட்டியிருக்காங்க. இதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட மலைகள் இருக்குது. அப்படிலாம் இருந்தாலும் இந்த மலையை ராஜா ஏன் சூஸ் பண்ணாருன்றது நமக்கும் தெரியாது. ஆராய்ச்சி பண்ணவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குமா என்னான்றதும் நமக்கு தெரியல. நான் ஃபேமிலியோடு வந்த விலாக் தான் இது. இருந்தாலும் இதை பார்த்தவங்களுக்கு பெருசாக தெரியாது. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக இதில் சில விஷயங்கள் இங்கே வர முடியாமல் போக காரணமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவிடுறேன். உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், இல்லைனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து தானிய குடோன்னு சொல்கிறாங்க. மொத்தம் வந்து ராஜா கோட்டைக்கு மேலேயும் இதே மாதிரி இருந்துச்சு. அது நான் வந்து ஏன் உங்ககிட்ட முன்னாடியே சொல்கிறேன்னா, என்னால் சரியான எக்ஸ்பிளைன் அங்கே பண்ண முடியல. ஃபேமிலியோடு போனதுனால என் பசங்களும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் எல்லாரோட அந்த வாய்ஸ் வந்து சரியாக நாங்கள் ஹாப்பினஸ்ஸாக இருக்க முடியாதுன்றதுனால தனியாக வாய்ஸ் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. தானிய குடோனுக்கு மேலே போகிறதுக்கான வழி தான் இது. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து அங்கங்கே நமக்கு வந்து ஒளி எழுப்புறதுக்காக சன்லைட் வர மாதிரி வச்சுருக்கிறதுக்குனால வச்ச ஹோல்ஸாக என்னன்னு தெரியல. வழித்தடங்களில் அந்த மாதிரியான இது இருக்குது. சில டேமேஜ் ஆன இடத்துங்களில் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே போனால் சில கட்டடங்கள் இடிஞ்சு விழலாம், அந்த மாதிரியான சேதமடையலாம், அந்த மாதிரியான கண்டிஷன் இருக்கிறதுனால அந்த இடம் தடை செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த தானிய குடோனு. எல்லாத்துக்குமே காங்கிரீட் அப்படின்ற ஒரு மெத்தடே இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடோனும் கிட்டத்தட்ட ஒரு 20 அடி அகலத்துலேயும் ஒரு 50-60 அடி நீளத்துலேயும் அமைச்சிருக்காங்க. எதுக்குமே ரூப் மெத்தட் இல்லை. எல்லாமே செங்கல் கட்டடத்தால் வடிவமைக்கப்பட்டது மட்டுமே. கருங்கல் செங்கல் இது ரெண்டை வச்சு மட்டுமே அமைக்கப்பட்டது. ஆனால் இதை நாங்கள் பார்க்கும்போது என்னவா எங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு சிறை மாதிரி தோணுச்சு. ஏன்னா எங்கேயுமே வேறு யாருமே வேறு எந்த வழியிலையும் போக முடியாது, ஒரே வழி தான். அந்த மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. ஆனால் இதை ஆராய்ச்சி பண்ணவங்க அப்படி பதிவிட்டு வச்சுருக்காங்க. வெளியே உங்களுக்கு போர்டு காமிச்சிருந்தேன், அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை பார்த்தீங்களா, இந்த ரூமுக்கான வெளிச்சம் எல்லாமே அவங்க அமைச்சிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டபம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது மண்டபம் 1 அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு மேலே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ மலை ஏற தொடங்கியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கும் அவங்க ஸ்டெப்ஸும் வச்சுருக்காங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான அந்த எப்படி சொல்கிறது ஓய்வு கூடம் அப்படின்றதுக்கு மலைக்கு ஏறுற ரெண்டு பக்கத்து வழியிலையும் இதை வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இதோ பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா அங்கே உட்காந்து ஆடுபுலி ஆட்டம், சதுரங்க ஆட்டம் அப்படின்ற அந்த ஒரு பழங்கால அந்த ஒரு விளையாட்டு முறையும் அவங்க வந்து அங்கே விளையாடியிருக்காங்க. அதுக்கான அந்த கல்வெட்டுங்களை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இன்னும் நிறைய விளையாட்டு அந்த கல்வெட்டுகள் இருந்தது, அதெல்லாம் நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. இங்கேருந்து விசிட் பண்ண போகிற சுற்றுலாவாக போகிற சில நபர்கள் அதை வந்து சேதம் அடைச்சிருக்காங்க.
இப்போ வந்து மலை சரிவு எதுவும் ஏற்பட்டுடக்கூடாதுன்றதுக்காக அது மாதிரியான ஒரு கட்டடங்கள்லாம் வச்சு அமைச்சு இந்த மலையை வடிவமைச்சிருக்காங்க. இப்போது ராஜா வந்து இந்த மலை ஏன் சூஸ் பண்ணாருன்னா, மற்ற மலைகளை ஈஸியாக போர் எடுக்க முடியும். ஆனால் இந்த மலைக்கு போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அது வியூவில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு மலை இருக்கும். அது வந்து ராணிக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஈஸியாக போயிடலாம். ஆனால் எல்லா மலையை சுற்றியுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம் அகலத்தில் குளம் மாதிரி சுற்றி வடிவமைச்சு தண்ணீர் விட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து போகிற தண்ணிங்க வெளியே கீழே மலைக்கு கீழே போகிறதுக்கு அங்கங்கே ஹோல்ஸ் அமைச்சிருக்காங்க. அடுத்தபடியான ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். அங்கேயும் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ரெஸ்ட்டு நாங்கள் எடுப்போம். பட் அங்கே அது என்ன யூஸ்க்காக பண்ணியிருந்தாங்கன்னு தெரியல. இதோ பாருங்கள், இது என்ன மாதிரியான ஆட்டம்னு தெரியல, சதுரமாக போட்டு வச்சுருக்காங்க. அடுத்து அதை குட்டி குட்டியாக இருக்காங்கல்ல, அவங்க தான் என் ரெண்டு பசங்க. இது வந்து ஒரு வகையான இது சிவன் கோயில். அந்த பக்கத்தில் இந்த மாதிரியான மரங்கள் இருக்கும். இந்த மரத்தில் வந்து வெள்ளை கலரில் உள்ள மகரந்தம் வந்து மஞ்சள் நிறத்தில் இதழிலே இருக்கும். அது ரொம்ப வாசனை அடிக்கும். இதெல்லாம் பற்றி ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, பாம்புங்க அந்த இதுக்கு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைக்கு ஏற ஒவ்வொரு பாதையிலையுமே படிக்கட்டுகள் அவ்வளவு அருமையாக அமைச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள். நகற்ற முடியாத பாறைகளை அப்படியே அமைச்சு அந்த பாறையவே படிக்கட்டாக மாற்றிருக்காங்க. ஒரு சில பாறைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். அது ராஜா காலத்துக்கு முன்னாடி இருந்த இதுவா இல்லை இயற்கையாக உருவானதா எப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு இப்போது வந்து ஒரு கால்வாசி மலை தான் நாங்கள் ஏறி இருக்கோம். இன்னும் முழுமையாக ஏறலை. சுற்றி வியூலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து ராணிக்கோட்டைக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் இருக்கும். இந்த கல்லுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து அடுக்கியிருக்காங்களா இல்லை சரிவால் வந்து அதுவாக நின்றுச்சா அப்படின்னு தெரியல. இது வந்து நாவல் மரம், மிகப்பெரிய ஒரு நாவல் மரம். அது வந்து நான் வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் வீடியோ, சரியான எக்ஸ்பிளைன் உங்களுக்கு இருக்காது. ஸோ யாரும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்கள். அங்கே கீழே காட்டினல்ல அதே மாதிரியான இன்னும் ஒரு மரமும் இது சேதமடைஞ்சு சாஞ்சது. மறுபடியும் இது வந்து உயிர்ப்பிச்சு இன்னும் பூ இலைகள் எல்லாமே உயிர்ப்பிச்சு அப்படியே இருக்குது. இதில் ஏன் நான் அதிகமான பக்கத்து நேச்சுரல் வியூ காட்டுறேன்னா, ஏன்னா அவ்வளவு அருமையாக இருந்துச்சு இதை சுற்றி பார்க்குறதுக்கு. ரொம்பவே எப்படி சொல்கிறது, மறுபடி போனாலுமே அங்கே சலிக்காத இடம்னா அங்கே இருக்கிற கட்டடங்கள் தாண்டி அது மேலே போயிட்டு நம்ம பார்க்குற வியூ தான். இது வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருந்ததா என்னன்னு தெரியல, சேதமடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட பேர் வராங்க. அதில் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அதர் கண்ட்ரிஸ் தான் அதிகமாக வராங்க. நம்ம நாட்டோட பெருமை நம்மளே தெரிஞ்சிக்காம தான் இருக்கோன்றது இதிலே தெரியுது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், செஞ்சி அப்படின்ற ஒரு தாலுக்கா, விழுப்புரம் மாவட்டம். டைம் இருந்தால் வந்து பாருங்கள், ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஃபேமிலியோடு வாங்க, ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட இவங்களாம் வாங்க. இது ஏறுற வழி எல்லா இடத்துலையுமே ராஜகிரி மலை உச்சிக்கு செல்லும் வழி அப்படின்னு பதிவிட்டிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு வழித்தடங்களோ கன்ஃபியூஷனோ உங்களுக்கு தேவையில்ல. எல்லாத்துக்குமே அங்கே இப்போது ஒரு லேண்ட்மார்க் போட்டிருக்காங்க, நம்ம அதை படித்து போய்க்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓய்வு கூடம் மாதிரி இருக்குது. ஆனால் சரியாக இது வந்து ஒரு சில ஓய்வு கூடங்கள் வந்து சரியாக சீரமைக்காமல் அப்படியே விட்டுட்ருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேடையில் வந்து பீரங்கி இருக்குது. இந்த பீரங்கி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாதி மலையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாதி மலையில் இருந்து எதிராளிகள் வரும்போது அவர்களை தாக்கிறதுக்காக கரெக்டான இடம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50-60 பேர் நின்று வில் அம்புகள் போன்ற நிறைய ஆயுதங்களை வச்சு நின்று தாக்குற அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 டன் கிட்ட வரலாம் என்னுடைய தோராயன கணக்குக்கு. ஆனால் எத்தனை டன் வரும்ன்றது தெரியல. அதோட ஃபயர் பண்ணுற அந்த துவாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ எல்லாமே தெரியும். ஆனால் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்க காரணம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்த மாதிரியான இடத்துக்கு வருவாங்கன்றதுக்கான மலை வழிகளும் இருக்குது. இந்த வழியில் மட்டும்தான் நம்மளை தாக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சு அதற்கான நேரில் மட்டும் இந்த பீரங்கியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதர் கோயில் அப்படின்னு இருக்குது. எல்லா கோயிலுக்கு போகிற வழியிலையும் கல் கட்டடத்தால் பாதை அமைச்சிருக்காங்க. இதுக்கான அந்த வழித்தடையாக இருக்கிற இந்த பாறைகளை வெட்டி எடுத்திருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பாதை ஒரு ஸ்டெப்ஸ்க்கு மேலே கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. கோபுரத்தை பாருங்கள், ஃபுல்லாக ஒரு செம்மண் கலர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னமும் அந்த கலர்லாம் போகலை. கல் கட்டடத்தில் கலர் இருந்துச்சா என்னன்னு தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு அதோட கோவில் படிக்கட்டுகளும் பாருங்கள், கல் கட்டடத்தால் வச்சுருந்தாங்க, அதுவுமே சேதமடைஞ்சிருக்கு. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெரிய கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நாங்கள் போகலை, அது என்ன கோயில்னு தெரியல. அது இதே கட்டடத்தாலான கோபுரம் மாதிரி தான் இருக்கும். வாங்க கோவில் உள்ள பாருங்கள், தூண்கள் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கோவில் கருவறைக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஜன்னல் மாதிரி இருந்தது, அது சேதமடைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது கீழே ஒரு கோவில் தெரியுதுங்களா? மிகப்பெரிய ஒரு கோவில் அது. அந்த கோவிலுக்கு நாங்கள் போக முடியல. நேரம் வந்து ரொம்ப இதுக்கே அதிகமானதுனால அங்கே போக முடியல எங்களால். கோவிலோட கருவறைக்கு செல்கிறதுக்கு வந்து மொத்தம் 3 வாசல் வந்து இருக்குது. இதுக்கெல்லாம் கதவுகள் இருந்ததா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் அது உள்ளே போகிறதுக்கு ஒரு பதட்டமாகவே தான் இருக்குது. ஏன்னா தனியாக போகிறோம் அப்படின்றதுனால.
கோயிலோட கருவறைக்குள்ளே ஒரு திண்ணை மாதிரியான ஒரு கல் கட்டடம் மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உயிரினம் மட்டும் பார்த்தோம். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பல்லி அப்படின்னு சொல்ல முடியாது, இல்லை ஓணான் அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வௌவாலோட எச்சங்களும் வௌவால் அடைஞ்சதுக்கான அடையாளம் மட்டும்தான் இருக்குது. உள்ளே வந்து ரொம்ப ஸ்மெல் ஜாஸ்தி இருந்தது. ஃபுல்லாக பாருங்கள், சீலிங்கில் வந்து கல் வந்து நீட்டாக அமைச்சு பில்லர் மாதிரி அதுக்கு மேலே செங்கல் கட்டடத்தை வச்சு அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரையான்களோட கூடு. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட தரைப்பகுதி டைல்ஸ் மாதிரி பேட்டர்ன் டைப்பில் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட வெளிப்புறத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரோட சித்திரம் தான் இது. எப்படி செதுக்கி இருக்காங்க பாருங்கள் பாறையிலேயே. இதை சுற்றி குரங்குகள் நடமாட்டமும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது என்னன்றது நம்மளுக்கு தெரியல. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாடம் அப்படி அந்த மாதிரி இருக்குது. அந்த மாடம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா விளக்குகள் போடவோ இல்லை வேறு என்ன எதுக்குன்னு தெரியல, அது அமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம மலை ஏற தொடங்கியிருக்கோம். மீதி இருக்கிற மலைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40% மலை இருக்கும் ஏறணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 85% மலையை ஏறி வந்துட்டோம். இது வந்து தொங்கும் பாலமாக இருந்ததா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ புதுசாக இவங்க சுற்றுலாத்தலங்களுக்காக அமைச்ச பாலம் மாதிரி இருக்குது. இதில் வந்து ராஜாக்களை இதை தாண்டி அட்டாக் பண்ணாத வழியாக தொங்கும் பாலத்தை தூக்கி நிறுத்துகிற மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 20-25 அடி நீளம் இருக்குது இந்த பாலம். இது இப்போது அமைக்கப்பட்ட பாலம் தான். எல்லா இடத்துலையுமே வியூ வந்து அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். மறுபடி எப்பயும் போல் அதே ஸ்டெப்ஸ் தான் இதில். வாங்க ராஜா கோட்டைக்கும் பக்கத்தில் இருக்கிற கோவில் ஒன்று இருந்தது, அதுக்கும் போகலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே பார்த்த அதே இதுதான் தானிய கூடம்னு சொல்லுவாங்க. இது வந்து கீழே இருந்து தானியங்களை எடுத்துகிட்டு வந்து மேலே சேமித்து இங்கே இருக்கிற ஆட்களுக்கும் ராஜாக்களுக்கும் உணவுக்கு சேமிக்கப்படுற ஒரு தானிய குடோனாக இருந்திருக்கலாம். பில்லர் பார்த்தீங்கன்னா தெரியும், கல் கட்டடத்தாலேயே ஆர்ச் மாதிரி பண்ணி அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எங்கேயுமே சிலைகளோ இல்லை வேறு ஒரு கல்வெட்டுகளோ அதிகமாக எங்கேயும் இருக்காது. ஆனால் வடிவமைச்ச எல்லா கட்டடமுமே இன்னும் உறுதியாகவும் இருக்குது. சில மழை நிலச்சரிவு காரணமாக சில பகுதிகள் மட்டும் சேதம் அடைஞ்சிருக்கு. நம்ம இப்போது அது இருக்குது பார்த்தீங்களா கோட்டை, அதுதான் ராஜாவுடைய கோட்டை. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். பக்கத்தில் ஒரு கோவில் தெரியுதுங்களா, அங்கே போகணும். இப்போ அந்த கோவில் தான் இதோ இருக்குது பாருங்கள். இந்த கோவிலோட இடம்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்க்கலாம் வாங்க. என்ன போட்டிருக்கு? ரங்கநாதர் கோவில் அப்படின்னு போட்டிருக்கு. எந்த கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிலைகளும் இல்லை. இந்த கேட்லாம் வந்து எப்போ போட்டதுன்னு நமக்கு சரியாக தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கீழே பார்த்த கோவில் மாதிரி இங்கேயும் ஜன்னல் இருக்குது, ஆனால் சேதம் அடையாமல் இருக்குது. கல் கட்டடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கருவறைக்குள்ளே தான் இப்போ நம்ம போகிறோம். கருவறைக்குள்ளே எந்த ஒரு சிலைகளும் இல்லை, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதோ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மாடை மாதிரி. இதோ பாருங்கள், எல்லாத்துக்குமே செங்கல்லாலே ரூப் அமைச்சிருக்காங்கன்னு சொன்னேன்ல, எவ்வளோ ஒரு நுணுக்கமாக வச்சு செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
இதுதான் அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ராஜாவுடைய கோட்டை. இதுதான் மலையோடைய உச்சி எல்லாமே. அது காட்டணும் பார்த்தீங்களா, அந்த வழி மட்டும்தான் இந்த ராஜா கோட்டைக்கு உள்ளே செல்கிறதுக்கான வழி. அவரோட அறையாக இருக்கலாம், என்னன்னு தெரியல. ஆனால் இதுக்கு ஒரே வழி மட்டும்தான். சுற்றி வழி மாதிரி இருக்கும், ஆனால் அதெல்லாம் வழி இல்லை. இதுக்கான ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ராஜாவுடைய அறைக்கு செல்கிறதுக்கு மிகவும் ஒரு நுணுக்கமான ஒரு வழித்தடம் அமைச்சிருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே சிப்பாய்களோ போர் வீரர்களோ ராஜாவை பாதுகாக்கிறதுக்கான ஒரு டேர்னுக்கு டேர்ன் ஒரு ஜன்னல் அமைச்சிருக்காங்க. அந்த ஜன்னல் வழியில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யாராவது வராங்களா அப்படின்றத பார்க்கறதுக்காகவும் சூரிய ஒளிக்காகவும் வச்சுருக்காங்க. இந்த ராஜா கோட்டைக்கு உள்ளே செல்கிறதுக்கு வந்து இந்த அறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, இந்த அறைக்குள்ளே எந்த விதமான ஒரு திங்ஸுமே எந்த ஒரு கல் சிற்பமும் எதுவுமே இல்லை. முன்னாடி இருந்திருக்கலாமா என்னன்னு தெரியல, நாங்கள் வந்தப்போ இல்லை. பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு வழி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜாவோட அறைக்கு வந்திருக்கோம். இந்த அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தெரியும், இங்கேயும் ரெண்டு வழித்தடங்கள் இருக்குது. எப்படி சொல்கிறது, ராஜா எந்திரிச்சு அந்த வியூ பார்க்கறதுக்கா என்னன்னு தெரியல. இங்கேயும் வந்து ரெண்டு வழித்தடங்கள் இருக்குது, ஜன்னல் மாதிரியான ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். ராஜாவுடைய அறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா
தெரியும். இந்த ராஜாவுடைய அறை வந்து கிட்டத்தட்ட ஒரு 40க்கு 40 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ராஜா கோட்டைக்கு வந்து அதுக்கான அந்த வியூ பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மலையோட உச்சி வியூவு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராஜாவுடைய அறையோட உச்சி பகுதி. காங்கிரீட்னு சொல்லலாம். கருங்கல் மற்றும் செங்கல்லால் அமைக்கப்பட்டது. இங்கேயும் ஒரு வழித்தடங்கள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அனுபவத்துக்கு என்னுடைய கற்பனை திறனை வச்சு நான் உங்களுக்கு இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.